Hello everyone, welcome to Future Vision Study Centre. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா P G T R B இங்கிலீஷுக்காக புதிய ஆன்லைன் கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து நியூ பேட்ச்க்கான என்னென்ன அப்டேட்ஸ் இருக்கு, கிளாஸ் எப்படி கொண்டு போறோம், உங்களுக்கு டெஸ்டஸ் எது மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த வீடியோல டீட்டெயிலாக கிடைச்சிரும். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் எங்கள் இன்ஸ்டியூட்லேருந்து ஃபியூச்சர் விஷன்லேருந்து பாஸ் ஆகி போன ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸ் வந்து இங்கே நான் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து இவங்க எல்லாருமே வந்து போஸ்டிங்ல கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க. ஓகேங்களா? இதுல வந்து ஸ்டேட் ரேங்க்கும் கொடுத்துருக்கோம். அது இல்லாம தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் மூணு மேஜருக்கும் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு இங்கிலீஷ் மேஜர்ல பாஸ் ஆகி இப்போ கரண்ட்ல ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்க டீச்சர்ஸோட டீட்டெயில்ஸ். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா யூஜிடிஆர்பி வந்துச்சு இல்லைங்களா? எல்லாத்துக்குமே வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் வந்துச்சு அப்படிங்கிற இது தெரியும். அதுலயும் வந்துட்டு U G T R B English page paper two, U G T R B paper two இங்கிலீஷ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸோட ரெக்கார்ட்ஸ். இந்த ரெக்கார்ட்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு பேர் வந்து சிவி போயிருக்காங்க. ஓகேங்களா? ஃபியூச்சர் விஷன்ல படிச்ச பிப்டி சிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு சிவி போயிருக்காங்க. அவங்களோட ஃபைனல் லிஸ்ட் தான் இது. உங்களுக்கு இன்னொரு வீடியோல சிவி லிஸ்டோட சேர்ந்து எங்க சார் ரிலீஸ் பண்ணிருப்பாரு. சிவி லிஸ்ட் வந்தோடனே எங்க ஸ்டூடெண்ட்ஸோட லிஸ்டோட சேர்த்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருப்பாரு. அந்த வீடியோவும் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்க போய் செக் பண்ணி கூட பாத்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போற பர்பஸ் என்ன அப்படின்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோருக்கான ஆன்லைன் கிளாஸ் எப்படி போயிட்டு இருக்கு, உங்களை நாங்க எது மாதிரி ட்ரெயின் பண்றோம், எது மாதிரி ஃபியூச்சர்ஸ் எல்லாம் நாங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள வந்திருக்கோம் இல்லைங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படின்னு இருக்கிறப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நாங்க என்ன கொடுத்துருவோம் அப்படின்னா ஆப் அப்படின்னு கொடுத்துருவோம். இப்போ நீங்க வந்து ஆன்லைன் கிளாஸ் பர்பஸே பர்பஸே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா உங்களால நேரடியா வர முடியல, நேரடியா அந்த ப்ராக்டிஸ் பண்ண முடியல, ஆனா எனக்கு படிக்கணும்னு ஆர்வம் இருக்கு. அவங்க வந்துட்டு ஒர்க்கிங்காவும் இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபாவும் இருக்கலாம், இல்ல தூரமா இருக்கு, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸா இருக்கு அப்படின்னு இருக்கலாம் இல்லைங்களா? இந்த மூணு கேட்டகரி பீப்புள்ஸ் தான் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிறதுக்காக ப்ரிஃபர் பண்ணுவீங்க. இப்போ உங்களுக்கு நீட், உங்களோட நீட் என்ன அப்படிங்கிறத நாங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒன்னு ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட்டும் வந்துட்டு இருக்கு. இப்போ நாங்க ஃபர்ஸ்ட் என்ன கொடுப்போம் அப்படின்னா நீங்க வந்து ஆன்லைன்லயே அட்மிஷனும் போட்டுக்கலாம், பிளஸ் வந்து ஆன்லைன்ல ஆப் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணோம், அதுல என்னென்ன இருக்குங்கிறத நாங்க அப்படியே வந்து இங்க இருந்தே வந்து டீச் பண்ணிடுவோம். அதை எஜுகேட் பண்ணோன்னு நீங்க என்ன பண்ணிடலாம், அதை அப்படி ஃபாலோ பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆயிரும் அப்படின்னா Future Vision Study Centre mobile app வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், ஆக்சஸ் கொடுத்துருவோம். அந்த ஆப் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க எப்படி அதை வந்து ப்ராக்டிஸ் பண்றீங்க, என்னென்ன ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்போ பாத்தீங்கன்னா ஆப் கொடுத்ததுக்கு அப்புறம் காமனா இப்போ டெஸ்டஸ் என்னென்ன கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சப்ஜெக்ட் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம இங்க வந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இங்கிலீஷ் கிளாஸஸ் இல்லையா? நீங்க வந்து இப்போ பிஜிடிஆர்பி இங்கிலீஷ்க்காக வந்து நீங்க படிக்க போறீங்க, பிஜிடிஆர்பி இங்கிலீஷ்க்கு நீங்க வந்து அட்மிஷன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இங்கிலீஷ்ல என்னென்ன மாதிரி கொடுக்குறோம், அதுல வந்து உங்களுக்கு தெரியும் சிலபஸ்ல வந்து டென் யூனிட்ஸ் இருக்கு இல்லைங்களா? யூனிட் ஒன்ல இருந்து பத்து வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. இதுல நாங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருப்போம் அப்படின்னா ஃபுல் ரெக்கார்டட் கிளாஸ், ஓகேங்களா? ஃபுல் ரெக்கார்டட் கிளாஸ் அது எப்படி இருக்கும், எதை பேஸ் பண்ணி இருக்கும் அந்த ரெக்கார்டட் கிளாஸ் அப்படின்னா, நீங்க ஆன்லைன் கிளாஸ் அட்மிஷன் போட்டோனுமே உங்களுக்கு மெட்டீரியல் அப்படிங்கிறது கொரியர் பண்ணிடுவாங்க. இல்லை நீங்க நேர்ல வந்து கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். அப்போ மெட்டீரியல் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த மெட்டீரியல்ல என்ன விஷயம் இருக்கு, நீங்க எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு மெட்டீரியல்ல line by line line by line வந்து உங்களுக்கு இந்த பத்து யூனிட்டுக்குமே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, ஓகேங்களா? மெட்டீரியல்ல நாங்க கொடுக்குற ஃபியூச்சர் விஷன் மெட்டீரியல்ல வந்து லைன் பை லைன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மெட்டீரியல்ல என்ன இருக்கும் அப்படின்னா ப்ரோஸ் போயம்க்கு ஒரிஜினல் டெக்ஸ்ட் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது உங்களுக்கு நாவல் டிராமாக்கெல்லாம் ஆக்ட் வைஸ் சீன் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு முக்கியமான சம்மப் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல் வந்து நல்லா ஒர்த்தா இருக்கும். மெட்டீரியல் எக்ஸ்பிளனேஷனுக்கும் தனியாக ஒரு வீடியோ இருக்கு, நீங்க அதை கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா ரிவிஷன் கிளாஸ். இப்போ வந்து உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துட்டோம், மெட்டீரியல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அதோட மட்டும் இல்லாம இப்போ நாங்க புதுசா வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா ரிவிஷன் கிளாஸ் அப்படிங்கறத ஒண்ண வந்து அப்டேட் பண்ணிருக்கோம். ஏன் அப்படின்னா இப்போ டுவெண்ட்டி டூல வந்து எக்ஸாம் வந்துச்சு இல்லைங்களா, இப்போ யூஜி எக்ஸாம் வந்துச்சு. ஸோ போர்டில் வந்து எது மாதிரி எது மாதிரி கொஸ்டின்ஸை ஃபோக்கஸ் பண்றாங்க, எது மாதிரி விஷயத்த நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு ஒரு ஐடியாலஜிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி ரிவிஷன் கிளாஸ் அப்படிங்கிறது போடுறோம். அந்த ரிவிஷன் கிளாஸ்ல வந்து உங்களுக்கு ரெண்டு டைப்பா பிரியுது revision class. First type one பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நீங்க பார்த்த ரெக்கார்டட் கிளாஸ் மாதிரியே ரெக்கார்டட் கிளாஸ் வந்து, டைப் டூ பாத்தீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸ் அப்படின்னு கொடுக்குறோம், ஓகேங்களா? இந்த வீடியோ கிளாஸோட பர்பஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் எட்டு ஒன்பது பத்து நம்மளோட இங்கிலீஷ் மேஜர்ல ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? எட்டாவது unit, ninth unit, tenth unit அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு தெரியும். இந்த மூணு யூனிட்டுக்கும் இப்போ நீங்க ரெக்கார்டடா வாய்ஸ் மட்டும் கேட்டு ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லாதங்காட்டி இது என்ன ஆகும் அப்படின்னா ஃபேக்கல்ட்டி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போர்டில் இதே மாதிரி உங்களுக்கு எழுதி போட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எயித்து நைன்த்து டென்த் யூனிட்டுக்கு, ஓகேங்களா? அப்போ இன்னும் வந்து மெட்டீரியல் இல்லாத எக்ஸ்ட்ரா பாயிண்ட், இன்னும் அந்த யூனிட்டை நீங்க எது மாதிரி கவர் பண்ணணும், எப்படி ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி உங்களுக்கு இந்த இடத்துல கிடைச்சிரும். இப்போ அதுக்கு அடுத்தது வந்து இந்த ஒன் டு செவன் போவோம். இந்த ஒன் டு செவன் பாத்தீங்க அப்படின்னா இப்போ யூஜி எக்ஸாம், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி டூல வந்த பிஜி எக்ஸாம், நெட்டு செட்டு எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி வந்து கொஷின்ஸ் பேட்டர்ன்ஸை வந்து கவர் பண்ற மாதிரி உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட்ல இருந்து எந்த விஷயமே, தீம்ல இருந்து சிம்பிள்ல இருந்து எந்த விஷயமே விடாத மாதிரி இங்க உங்களுக்கு மெட்டீரியல்ல கவர் ஆகாத பாயிண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ கிளாஸ்ல ரெக்கார்டட் கிளாஸ்ல கவர் ஆகாத பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ரிவிஷன் கிளாஸ் ரெக்கார்டட் கிளாஸ்ல உங்களுக்கு கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா இதை வந்து ஜூம் கிளாஸா கனெக்ட் பண்ணிட்டு இருந்தோம், கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம். அது எப்போ அப்படின்னா வீக்லி ஃபோர் டேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஒரு உங்களோட அட்மிஷன்ஸ் வந்துட்டு அதுக்கப்புறம் லேட்டரா ஆக ஆக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிளாஸ் லேக் ஆகுதுங்கிறங்காட்டி இதையும் உங்களுக்கு ரெக்கார்டட் கிளாஸாக கொடுத்துட்றோம். ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் அந்த ரெக்கார்டட் கிளாஸை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டைம் தான் அப்படி இப்படி தான் பார்க்கணும்னு இல்லை. உங்களோட ஹவுஸ் ஒர்க், உங்களோட பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு உங்களோட ரெக்கார்டட் கிளாஸ் எப்போ வேணா நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் கிளாஸ். இந்த ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் முக்கியம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கால் ஃபார்க்கு அப்புறம் தான் வந்து ஜூம் கிளாஸ் அப்படிங்கறத ஒண்ணு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருந்தோம். பட் இப்போ வந்துட்டு உங்களுக்கு நிறைய விஷயம் நாங்கள் சொல்லணும், உங்களுக்கு நிறைய விஷயம் நாங்கள் வந்து ஒர்க் கொடுக்கணும், நீங்க உங்களை உங்களை வந்து நாங்கள் ட்ரெயின் அப் பண்ணணும், ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக ஜூம் கிளாஸ் அப்படிங்கிற ஒண்ணை வந்து நாங்கள் இப்பவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஜூம் கிளாஸுக்கு எப்படி மெசேஜ் வரும், இந்த ஜூம் கிளாஸ்ல நீங்க என்ன பண்ணுவீங்க, இந்த ஜூம் கிளாஸை நான் எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐடியாக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணுமே உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் ஒன்று கொடுப்பாங்க. அந்த டெலிகிராம் லிங்க் உள்ள போனீங்கன்னா நீங்க ஒரு குரூப்ல வந்து ஜாயின் ஆயிடுங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஆன்லைன் குரூப்ல வந்து நீங்க ஜாயின் ஆயிடுவீங்க. அந்த குரூப்ல வந்து நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா இப்போ வந்து ஒன் வீக் இல்லைன்னா ஒன் ஃபிஃப்டீன் டேஸ்க்கான ஷெடியூல் கொடுப்போம் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ டே ஒன்ல நீங்க இந்த வீடியோ பார்க்கணும், இந்த டெஸ்ட் எழுதணும், இந்த அசைன்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற நாங்கள் கொடுப்போம். இப்போ நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அதுல அஞ்சு நாள் நீங்க பண்ணிட்டீங்க. ஓகேவா? அஞ்சு நாள் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க பண்ணும் போதோ இல்லை வீடியோ கேட்கும் போதோ இல்லை கொஸ்டின் எழுதும் போதோ ஏதாவது டவுட் வருது, இல்ல நான் வந்து ஒரு பார்த்தோம் எனக்கு அது வந்து இன்னுமே கிளியரா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஜூம் கிளாஸ் இருக்கு இல்லைங்களா, சண்டே வந்து ஜூம் கிளாஸ் நடக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து அந்த டிஸ்கஷன் பண்ணுவோம். அந்த டிஸ்கஷன்ல உங்களுக்கு என்ன ஆகும், டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். பட் அசைன்மெண்ட்டும் நீங்க என்ன பண்ணணும், எழுதி எழுதி நீங்க இந்த டெலிகிராம் குரூப்ல போஸ்ட் பண்ணணும். ஓகே, அதுவும் ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து இங்கிலீஷ்காக இப்ப நடந்துட்டு இருக்க ப்ராசஸ். இதுல வந்து டெஸ்டஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ அதுல பாத்தீங்கன்னா டாபிக் வைஸ் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதுவீங்க. அதாவது இங்க வந்து ஃபுல் ரெக்கார்டட் கிளாஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸுக்கான டாபிக் வைஸ் டெஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்லா டாபிக்கும் தனித்தனியா டெஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எழுதுவீங்க. ரெண்டாவது நாங்க ரிவிஷன் கிளாஸ்ன்னு ஒண்ணு கொடுக்குறோம் இல்லைங்களா, அந்த ரிவிஷன் கிளாஸுக்கு இந்த பத்து யூனிட், இங்கேயும் இங்க வந்து ஏழு யூனிட், இங்க ஒரு மூணு யூனிட், இது ரெண்டையும் சேர்த்து இங்க என்ன எழுதுவீங்க, மறுபடியும் வந்து டாபிக் வைஸ் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்தது வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இப்ப பத்து யூனிட் நம்ம முடிச்சிட்டோம் டாபிக் வைஸ் அப்படின்னா ஒரு யூனிட்டுக்கு ரெண்டு ஆஃப். ஓகேங்களா? அதாவது ஒரு யூனிட்டை வந்து ரெண்டு ஆஃபா பிரிச்சு இப்ப பத்து டாபிக் இருக்குன்னா அஞ்சு அஞ்சு டாபிக்கா பிரிச்சு ஒரு டெஸ்ட், அஞ்சு டாபிக் ஒரு டெஸ்ட், அடுத்த அஞ்சு டாபிக் ஒரு டெஸ்ட்னு ஆஃப் யூனிட் டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து full unit test, unit one full test, unit two full test அப்படின்னு ஒரு ஃபுல் யூனிட் டெஸ்ட் எழுதுவீங்க. அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து தேர்ட் யூனிட் வரைக்கும் ஒரு டெஸ்ட், ஃபோர்த் யூனிட்டும் சிக்ஸ்த் யூனிட்டும் ஒரு test, seventh unit eighth unit சேர்த்து ஒரு test, ninth unit tenth unit சேர்த்து ஒரு டெஸ்ட், இப்படி வந்து தனித்தனி தனித்தனியா யூனிட் டெஸ்ட் எழுதுவீங்க, மாடல் டெஸ்ட். ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் நான் வந்து தரோ ஆயிட்டேன் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து ஃபிஃப்த் யூனிட் வரைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்தது சிக்ஸ்த் யூனிட்ல இருந்து டென்த் யூனிட் வரைக்கும் ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபுல் மாடலுக்குள்ள இறங்குவோம். இப்போ நான் எல்லாத்துலயும் தரவாயிட்டேன், டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் நிறைய அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல் மாடல் இப்போ மேஜர்ல பத்து யூனிட்டும் சேர்த்து ஒரே மாடல்ல எழுத போறோம். சரிங்களா? அது மாதிரி ரிவிஷன்ஸ் வந்துட்டு ரெண்டாவது என்ன பண்ணுவோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் ஆல்ரெடி உங்களுக்கு ஆப்ல அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ வந்துட்டு உங்களுக்கு டென் செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு, அதை நீங்க பாத்துக்கலாம். இப்போ வந்து இங்கிலீஷ் மேஜர் முடிஞ்சிச்சு, இதுதான் ப்ராசஸ். அடுத்து நம்ம எங்க போவோம்? சைக்காலஜி இல்லைங்களா? போன வருஷம் சிவி போயிட்டு வந்தவங்க, இந்த வருஷம் படிக்கிறவங்க, இல்ல ரொம்ப வருஷமா படிச்சுட்டு இருக்கவங்க, இனிதான் ஸ்டார்ட் பண்ண போறவங்க எல்லாத்துக்குமே வந்து சைக்காலஜி ஒரு ப்ராசஸ் தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு முப்பது மார்க் தான் சைக்காலஜிக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் இது ரொம்ப முக்கியம் உங்களை சிவி லிஸ்ட்ல தூக்கி விடுறதுக்கு. ஓகேங்களா? நீங்க என்னன்னா வந்து படிச்சு ஒரு நைன்டி எயிட்டி ஃபைவ் அப்படிங்கறத மேஜர்ல வாங்கினாலும் இதுல மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் ஆர் டுவெண்ட்டி வாங்கினீங்கன்னா தான் நீங்க ரேங்க் வந்து கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்ப சைக்காலஜிக்கு என்ன மாதிரி ப்ராசஸ் பண்றோம், சைக்காலஜிக்கு உங்களுக்கு என்ன மாதிரி ட்ரெயின் அப் பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா யூனிட் வைஸ் யூனிட் வைஸ்ல இப்போ உங்களுக்கு எட்டு யூனிட் சைக்காலஜில இருக்கு இல்லைங்களா? இந்த எட்டு யூனிட்ல யூனிட் வைஸ் யூனிட்டுக்குள்ள இருக்க டாபிக் வைஸ் வீடியோ கிளாஸஸ். ஓகேங்களா? போர்டில் வந்து ரைட் பண்ணி போட்டோ இல்ல பிடிஎஃப் போட்டோ வந்துட்டு சைக்காலஜி கிளாஸஸ் கொடுப்போம். இதுல வந்து நீங்க தமிழ் மீடியமா இருந்தா தமிழ் மீடியம் இது மெட்டீரியல் வாங்கிக்கலாம், நீங்க இங்கிலீஷ் மீடியமா இருந்தா இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல் வாங்கிக்கலாம், அது உங்க விஷ். பட் வந்து உங்களுக்கு பைலிங்குவல்ல கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் புரியுற மாதிரி தான் உங்களுக்கு கிளாஸ் இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா யூனிட் வைஸ் கொஸ்டின்ஸ். இப்போ ஒரு யூனிட் ஃபுல்லா ஒரு யூனிட்ல ஒரு பத்து டாபிக் இருக்குன்னா அந்த பத்து டாபிக் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஃபுல் டெஸ்ட் யூனிட் டெஸ்ட் வந்து நீங்க எழுதுவீங்க. ஓகேங்களா? அந்த யூனிட் டெஸ்ட்டும் வந்து ஆப்ல அப்லோட் பண்ணிடுவாங்க. அதுல வந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நூறு கொஸ்டின், இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நூறு கொஸ்டின், அது ரெண்டுமே உங்களுக்கு வந்துடும். நீங்க ரெண்டையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாத்துக்கலாம். ரெண்டாவது வந்து ஃபுல் மாடல். இப்போ வந்து டாபிக் வைஸ் யூனிட் வைஸ் எல்லாம் யூனிட் வைஸ் எல்லாம் நீங்க டெஸ்ட் எழுதிட்டு வந்துட்டு இங்க என்ன பண்ணுவீங்க, ஃபுல் மாடலுக்குள்ள வருவீங்க. அப்ப ஃபுல் மாடல் எழுதுறப்ப இன்னும் நல்லா உங்க ஸ்ட்ராங் ஆவீங்க கான்செப்ட்ல. அடுத்தது வந்து கால்ஃபருக்கு அப்புறம் வந்து ஜூம்க்கு வாய்ப்பு இருக்குங்களா? கால்ஃபர் வீக்லி ஒன்ஸ் ஜூம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏதாவது டிஸ்கஷன், ஏதாவது கொஸ்டின்ல ஏதாவது உங்களால வீடியோ கிளாஸ் பார்த்து உங்களுக்கு ஏதாவது புரியல இல்ல மெட்டீரியல் அது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க இது பண்ணிக்கலாம். இல்ல உங்களுக்கு இப்பவே ஏதாவது டவுட் வருதுன்னா கூட நீங்க டெலிகிராம் டெலிகிராம் குரூப்ல போட்டீங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு நாங்க அப்பவே இமீடியட்டா பண்ணிடுவோம். ரெண்டாவது ஜிகே. இப்போ வந்து ஜிகே வந்து பத்து மார்க்கு. நிறைய பேர் இதுல கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டீங்க. ஆனா நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா இதுல எட்டு யூனிட் உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. எட்டு யூனிட்ல என்ன பண்ணுவோம் அப்படின்னா யூனிட் வைஸ்ல வந்து அந்த டாபிக் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா அது ரிகார்டிங் கொஸ்டின்ஸ் எம்சிக்யூ மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் புக்லெட் மாதிரி ஒரு பிடிஎஃப் மாதிரி கொடுத்துருவோம். அதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளஸ் ஒரு தௌசண்ட் கொஸ்டின்ஸ் வந்து இதுல வந்துடும். அப்ப தௌசண்ட் கொஸ்டின் இதுல ப்ராக்டிஸ் பண்ணாவே நீங்க ஒரு எயிட் மார்க் ஃபைவ் மார்க் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இங்கிலீஷ் மேஜரை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் பெருசா பிரம்மாண்டமா தான் பாப்பீங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் டச் விட்டுட்டீங்க இல்லையா? அதாவது ஸ்கூல்ல என்னதான் நீங்க தமிழ் மீடியம் படிச்சிருக்கலாம், இல்ல தமிழ்ல வந்து கொஞ்சம் ஃப்ளூயண்டா இருக்கலாம். பட் ஆனாலும் வந்து நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்தோன்னா ஒரு பயம் இருக்கும். இப்ப இதை வந்து நாங்க எப்படி பண்றோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வீடியோ கிளாஸ்லயே, அதாவது இந்த ஆப் கிளாஸ்லயே வந்து தமிழுக்கும் வந்து வீடியோ கிளாஸ் கொடுத்துருவோம். அதுல என்ன அப்படின்னா இலக்கணம் அப்படின்னு எல்லா பாட்டுமே வந்து உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி கொடுத்துட்டு முக்கியமா நீங்க இதை ஃபோக்கஸ் பண்ணணும், இதை படிக்கணும், இது ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லி ஃபேக்கல்ட்டி தெளிவா வந்து போர்டில் எழுதி போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாரு. அது இல்லாம உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் கொஸ்டின்ஸ், அதாவது ஆறாவது தமிழ் புக்கு, ஏழாவது தமிழ் புக்குன்னு சொல்லிட்டு தனித்தனியா புக்குக்கு தனித்தனி கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். அதையும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மாடல் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு மாடல் டெஸ்ட் எழுதிட்டா நீங்க எக்ஸாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கணும். இதுல நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நைன்த்து புக்கும் டென்த்து புக்கையும் வந்து கொஞ்சம் நல்லா தரவா நீங்க வந்து கிளியரா படிச்சுக்கணும். எதைய உரைநடை செய்யல எல்லாத்தையுமே வந்துட்டு நைன்த் அண்ட் டென்த் புக் வந்து தெளிவா படிச்சுக்கணும். இதுதான் வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்ல நாங்க கொடுக்குற ப்ராசஸ். இதுதான் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க ஒன்ஸ் அட்மிஷன் போட்டா. இதுல வந்து கிளாஸுக்கு டெமோ கிளாஸ் வேணும், ரெக்கார்டட் வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம், சைக்காலஜிக்கு மாடல் டெமோ வீடியோ போட்டிருக்கோம், அது இல்லாமல் தமிழுக்கும் வீடியோ போட்டிருக்கோம், இங்கிலீஷ்க்கும் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். லிங்க் நான் கீழே கொடுக்க சொல்கிறேன். இது இல்லாமல் மெட்டீரியல் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும், கொஸ்டின் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ஃபீஸ் டீட்டெயில் கேட்கணும், இல்லை நான் வீடியோவில் பார்த்து எனக்கு புரியல இந்த விஷயம் அப்படின்னு இருக்கிறவங்க உங்க எங்க sir number, M D sir number வந்து கீழே கொடுக்குறோம். அதை வந்து நீங்க கால் பண்ணி உங்களுக்கு இருக்கிற கொரிஸ் வந்து கேட்டுக்கலாம். இல்ல உங்களுக்கு மெட்டீரியல் வேணும்னாலும் அந்த நம்பருக்கு மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா டெமோ மெட்டீரியலும் கொஸ்டின் பேப்பரும் அனுப்பி வைப்பாங்க. அதை பார்த்து அதுக்கப்புறம் நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Wish you all the best.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.